Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நமக்கு ஆயிரம் மடங்கு புண்ணியத்தை தரக்கூடிய, பிறப்பே இல்லாத முக்தியை தரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளன்று நாம் நினைத்தது நிறைவேற எல்லாம் வல்ல ஈசனின் பரிபூரண அருளை பெறுவதற்காக எந்த பொருளை சிவபெருமானுக்கு நாம் கட்டாயம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். மேலும் நூத்தி இருபது ஆண்டுகள் சிவ வழிபாடு செய்த பலனை பெற்றுத்தரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தானமும் அளவற்ற பலன்களை கொடுக்கும், பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும். ஆகவே இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான தானம் என்ன, வழிபாட்டு முறை, விரத முறைகள் குறித்தும் பார்க்கலாம். பொதுவாகவே சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களுள் முக்கியமானது பிரதோஷ விரதம். அதிலும் சனிக்கிழமையன்று வரக்கூடிய பிரதோஷமானது மிகவும் உன்னதமானது, மகா புண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. பதினாறு வகை செல்வங்களையும் ஒரு சேர நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று முறையாக பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது திருமணமானது கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமை விலகும், நோய்கள் நம்மை விட்டு நீங்கும், சகல காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். ஒருவருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் சரியில்லைனாலும் சரி, எந்த திசை நடந்தாலும் சரி, வாழ்வில் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் கூட, அது தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் கூட, இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று சிவாலயம் சென்று சிவபெருமானை கண்குளிர தரிசனம் செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நம்மை விட்டு நீங்கும். ஏழரை சனி, அஸ்தம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி என்று சனி திசை நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கட்டாயம் சிவாலயம் சென்று சிவபெருமானை கண்குளிர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. மகா பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமையன்று வரக்கூடிய பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை நாம் தரிசனம் செய்வதால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பஞ்சமா பாவங்கள் நம்மை விட்டு நீங்கி புண்ணியமானது நமக்கு கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பிரதோஷமாக சனி பிரதோஷமானது அமைந்துள்ளது. ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி தமிழ் மாதப்படி தனுர் மாதமாகிய மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி சனி மகா பிரதோஷமானது அமைந்துள்ளது. தேவர் மாதம் என்று சொல்லக்கூடிய தனுர் மாதமாகிய மார்கழி மாதத்தில் இந்த சனி மகா பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பு. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பிரதோஷமான இந்த சனி மகா பிரதோஷ நாளில் தென்னாடுடைய சிவனை கட்டாயம் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். ஒருபொழுதும் இந்த நாளை நாம் தவறவிடவே கூடாது. இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க சனிக்கிழமை அன்று அதிகாலையில எழுந்து குளித்து முடித்துவிட்டு நெற்றி நிறைய திருநீறு பூசி உங்க வீட்டுக்கு அருகில சிவாலயம் இருந்ததுன்னா அங்கு சென்று தூய உடலுடனும் உள்ளத்துடனும் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட்டுட்டு விரதத்தை நீங்க தொடங்கலாம். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க உங்க வீட்டிலேயே உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக பாலோ அல்லது உங்களால முடிந்த வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இப்படி உங்களால முடிந்த பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டுட்டு விரதத்தை நீங்க தொடங்கலாம். பொதுவாகவே பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சி, வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளம், நினைத்த காரியங்களில் வெற்றி என்று அனைத்துமே கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். உலக வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை மட்டுமின்றி முக்தி என்னும் பேரின்பத்தையும் ஈசன் நமக்கு அருள்வார். அன்றைய நாள் முழுவதும் சிவபெருமான நெஞ்சில நிறுத்தி உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை ஓம் நமச்சிவாய, சிவாய நமக என்ற மந்திரங்களை உச்சரித்தபடி வழிபடுவது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாமமும் பல கோடி முறை சிவபெருமானை உச்சரித்து வழிபட்ட பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் மாணிக்கவாசகர் அருளிய தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகள் இப்படி சிவபெருமானுக்குரிய நூல்களை படித்து வழிபடுவது சிவபெருமானின் பரிபூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். உபவாசம் இருக்கிறவங்க அன்றைய நாளில் வெறும் தண்ணீர் மட்டுமே குடித்து விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க அவங்கவங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி பால் பழம் எடுத்துக்கலாம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி இறைவனை அறிவதும் அவனருளாலே. அன்றைய நாளில் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அபிஷேக பொருளும் அளவற்ற பலன்களை அன்றைய தினம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் குழந்தை வரம் கிடைக்க தயிர் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். சந்தனம் அபிஷேகம் செய்ய கொடுக்கும் பொழுது அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் நம் வாழ்வில் ஏற்படும். கடன் தொல்லைகள் தீர அரிசி மாவு அன்றைய தினம் நம்ம அபிஷேகத்திற்கு கொடுக்கணும். வேலை இல்லாமல் அவதிப்படுபவர்கள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க விபூதி சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். சர்க்கரை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கும் பொழுது நம் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அனைவரும் நம்மை விட்டு நீங்குவர். குடும்ப நலன் காக்க இளநீர் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது சிவபெருமான் மனம் குளிருவார். காராம்பசுவின் கறந்த பசும்பாலை அபிஷேகத்திற்கு நாம் கொடுக்கும் பொழுது நீண்ட ஆயுள், ஆரோக்கியமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். மரண பயம் நம்மை விட்டு நீங்க எலுமிச்சை சாறு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்க பஞ்சாமிர்த அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வாழ்வில் முக்தி கிடைக்க நெய் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். முடிந்தவரை இளநீர், பசும்பால், தயிர் இந்த மூன்று பொருளையாவது அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது என்பது மிகவும் சிறப்பு. இந்த பொருளை கொண்டு சிவபெருமானுக்கும் நந்திக்கும் அபிஷேகம் செய்யும் பொழுது அவர்களுடைய உடல் எப்படி குளிருமோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் நீங்கி செழிப்படையும்.
முக்கியமாக தாமரைப்பூ என்பது சிவபெருமானுக்கு விருப்பமான மலர்கள்ல ஒன்று. சிவனுக்கு தாமரைப்பூ படைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு தாமரைப்பூ படைத்து வழிபட்டால் நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும். வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திரியோதசி தினமானது சனிக்கிழமை அன்று வருவதால இந்த வளர்பிறை சனி மகா பிரதோஷ நாளில் நாள் முழுவதும் சிவாலயங்களிலேயே அமர்ந்து சிவனை தரிசனம் செய்தவாறு இருப்பது சிவனின் பரிபூரண அருளை நமக்கு பெற்றுத்தரும். அப்படி நாள் முழுவதும் சிவாலயங்களில் இருக்க முடியாதவங்க பிரதோஷ காலமாகிய மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலுள்ள காலத்திலாவது கட்டாயம் சிவாலயங்களில் நாம் இருக்க வேண்டும். சிவபெருமான் ஆனந்த நடனமிட்டு தேவர்கள் அனைவருக்கும் கேட்ட வரங்களை தந்து அருளிய காலமே இந்த பிரதோஷ காலம். தேவர்கள் வழிபட்டு நலன் பெற்ற இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூரண அருளானது நமக்கு கிடைக்கும். ஆதி கடவுளாகிய சிவபெருமான் ஆனந்த நடனமிட்ட இந்த காலமாகிய பிரதோஷ காலத்தில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மூன்று முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் பூத கணங்களும் சிவபெருமானை தரிசனம் செய்வதற்காக சிவாலயங்கள்ல காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். பகலும் இரவும் சந்திக்கின்ற சந்தியா காலமாகிய இந்த பிரதோஷ காலத்தில் நாமும் சிவாலயங்களில் அமர்ந்து சிவனை தரிசனம் செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளாசியுடன் இவர்களுடைய பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமான் பார்வதி தேவி மற்றும் சனி பகவானுக்குரிய வழிபாட்டு நாள் என்பதால் தீராத துன்பங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் கண்டிப்பாக இந்த நாளில் சிவாலயம் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்யணும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே தரிசனம் செய்து வழிபடும் பொழுது சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். அதனால பிரதோஷ காலத்துல சிவனை நினைத்து மனதார தியானம் செய்து சிவ மந்திரங்களை ஜபித்து வழிபட்ட பிறகு உங்களுடைய பிரார்த்தனைகளை கொடிமரத்தின் முன்பு அமர்ந்து சிவனிடம் மனதார நீங்க முறையிடணும். சிவபெருமான் ஆலகால விஷம் உண்டு சயனித்து திருவிளையாடல் புரிந்த பிறகு எழுந்து நின்று அம்பிகை தரிசிக்கும்படி சந்தியா நிறுத்தம் ஆட அதை கண்ட நந்திதேவர் ஆனந்த நிலையில் உடல் பருத்தாராம். அதனாலேயே கைலாயமே மறைக்கப்பட்டதாம். நந்தியின் கொம்புகளுக்கிடையே இருந்த இடைவெளியில் ஈசனின் நடனத்தை தேவர்கள் கண்டு களித்தார்களாம். இதையொட்டியே பிரதோஷ காலத்துல நந்தி தேவரின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமானை நாம் தரிசனம் செய்கிறோம். இந்த வேளையில நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை மற்றும் மறிக்கொழுந்து மாலை, வில்வம், திராட்சை மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. பிரதோஷ காலத்தில் ஆனந்த நிலையில் உள்ள நந்தி பகவானுக்கு பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் கலந்த காப்பரிசியை நிவேதனமாக வைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயமாக பிரதோஷ காலத்தில் நம் கைகளால் ஒரே ஒரு வில்வ இலை கொண்டாவது சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது ஆயிரம் மடங்கு புண்ணிய பலனை நமக்கு பெற்றுத்தரும்.
பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க சிவாலயங்களில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தானமும் அளவற்ற பலன்களை நமக்கு கொடுக்கும். அன்றைய தினம் ஏழை எளியோருக்கு உணவு தானம் கொடுக்கலாம். வசதி படைத்தவர்களாக இருந்தா உடை தானம் கொடுக்கலாம். இப்படி உங்களால முடிந்ததை நீங்கள் தானம் கொடுப்பதன் மூலமாக அது பல கோடி மடங்கு புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் கட்டாயமாக அன்றைய தினம் அபிஷேக ஆராதனைகள் செய்து வில்வம் சாற்றி வழிபாடு செய்யணும். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷ நாளில் சிவனிடம் மனதார உள்ளம் உருகி நாம் முறையிடும் பொழுது நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் ஈசன் செவிசாய்ப்பார். மேலும் பிரதோஷ வேளையில் சிவபெருமானை எப்படி வலம் வந்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும், சொல்ல வேண்டிய முக்கிய மந்திரம் என்ன போன்ற பல பதிவுகள் என்னுடைய வீடியோவில் இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. அமிஷா ஈஸி குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.